ஒருமுறை மிகவும் துயரமடைந்த ஒருவர் ஒரு மகாத்மாவிடம் வந்து, நான் என் வாழ்க்கையில் மிகவும் துயரப்படுகிறேன். என் மனைவி, குழந்தைகள் மற்றும் என் குடும்பத்தை கூட மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியவில்லை. எனக்காகவும் எதையும் செய்ய முடியவில்லை. சில சமயங்களில் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்களும் வருகின்றன. நீங்கள் இவ்வளவு தவம் செய்கிறீர்கள், இவ்வளவு கடினமான சாதனைகளை செய்கிறீர்கள். என் கெட்ட காலத்திலிருந்து நான் வெளியே வரக்கூடிய ஒரு வழியை நீங்கள் எனக்கு காட்ட முடியுமா? எனக்கு மிகவும் கெட்ட காலம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு 2 வேளை உணவு ஏற்பாடு செய்வதும் எனக்கு மிகவும் கடினமாகிவிட்டது. இப்போது நீங்களே சொல்லுங்கள், இப்படிப்பட்ட நேரத்தில் நான் எப்படி வாழ வேண்டும்? என் குடும்பத்தை எப்படி மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும்? தயவு செய்து ஒரு எளிய வழியை பரிந்துரைக்கவும். ஏனென்றால் நான் அதிகம் படிக்கவில்லை. நீங்கள் பெரிய ஞான விஷயங்களை சொன்னால் எனக்கு புரியாமல் போகலாம். இதை கேட்ட மகாத்மா சிரித்துக்கொண்டே சொன்னார், உன்னால் ஒரு காரியம் செய்ய முடியும். மகாத்மா முன்னால் சுட்டிக்காட்டி சொன்னார், அந்த உயரமான மலையில் ஒரு கோவில் உள்ளது. அந்த கோவிலுக்கு அருகில் எறும்புகளின் புற்று உள்ளது. அங்கே ஆயிரக்கணக்கான எறும்புகள் வாழ்கின்றன. உனக்கு விசித்திரமாக தோன்றலாம், ஆனால் அந்த எறும்புகள் அந்த கோவில் நிலத்தை நாசமாக்குகின்றன. மண்ணின் வளமான சக்தியை அழிக்கின்றன. இதனால் அங்கே எந்த மரமோ அல்லது புல்லோ வளர முடியவில்லை. நீ எனக்கு ஒரு காரியம் செய், அதன் பிறகு நான் உன் கேள்விகளுக்கு பதிலளிப்பேன். நீ 7 நாட்கள் தினமும் அந்த குன்றின் மேல் சென்று அந்த எறும்புகளின் புற்றை முழுமையாக உடைத்துவிடு. எப்போது உனக்கு எறும்புகளின் புற்று தெரிந்தாலும் கோவிலைச் சுற்றியுள்ளதாக இருந்தால் அதை அங்கேயே உடைத்துவிடு. ஆனால் நினைவில் வைத்துக்கொள், புற்றை உடைக்கும்போது ஒரு எறும்பு கூட இறக்கக்கூடாது. அந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ள முயன்ற அந்த இளைஞன் அங்கிருந்து சென்று விட்டான். ஒருவேளை அவனுக்கு எதுவும் புரியவில்லை. மகாத்மா ஏன் இப்படி செய்யச் சொல்கிறார்? அவர் அந்த எறும்புகளுக்கு அநீதி இழைக்கிறார், அவற்றின் வீடுகளை அழிக்கிறார், அவற்றிற்கு தீங்கு விளைவிக்கிறார். உண்மையில் யாராவது மகாத்மா இப்படி செய்வார்களா? இருப்பினும் அந்த மகாத்மாவின் வார்த்தையை பின்பற்றி அவன் மறுநாள் முதல் மலைக்குச் செல்ல ஆரம்பித்தான். அவன் முதல் நாள் மலைக்குச் சென்றபோது பார்த்தது, பல எறும்புகள் தங்கள் உணவை தேடுவதில் மும்முரமாக இருந்தன. எல்லா எறும்புகளும் வரிசையாக நடந்து தானியத்தின் சிறிய துகள்களை எடுத்து தங்கள் வீட்டில் சேகரித்தன. இதை பார்த்ததும் முதலில் அந்த இளைஞனின் மனம் பலவீனமடைந்தது. அவன் நினைத்தான், இவை இவ்வளவு கஷ்டப்பட்டு தங்கள் வீட்டை கட்டுகின்றன. நான் இப்படி அழித்தால் அவற்றுக்கு எவ்வளவு வலி ஏற்படும்.
ஆனால் மகாத்மாவின் வார்த்தைகளை நினைத்துக் கொண்டு அவன் அந்த வீட்டை உடைக்க ஆரம்பித்தான். உடனடியாக எறும்புகள் அலறின. அவை இங்கும் அங்கும் ஓடத் தொடங்கின. இதுவரை வரிசையாகச் சென்றவை இப்போது சிதறி தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள இங்கும் அங்கும் ஒளிந்து கொள்ளத் தொடங்கின. சிறிது நேரத்தில் வீடு இடிந்து விழுந்தது. அனைத்து எறும்புகளும் ஒளிந்து கொள்ள இங்கும் அங்கும் ஓடின. இப்படிச் செய்த பிறகு அந்த இளைஞன் துக்கமான மனதுடன் தன் வீட்டிற்கு திரும்பினான். அவனது மனம் கலக்கமடைந்து துக்கத்தால் நிறைந்து வருத்தத்தால் நிரம்பியிருந்தது. அவன் தன் படுக்கையில் படுத்துக்கொண்டு இரவில் யோசித்தான். இப்போது அந்த எறும்புகளின் வீடு முற்றிலும் அழிந்துவிட்டது. இனிமேல் அங்கே மீண்டும் போவது எதற்கு? இப்போது என்ன பயன்? எறும்புகளின் வீட்டை உடைக்கச் சொன்ன மகாத்மா சொன்னதை நான் செய்துவிட்டேன். ஆனால் சிறிது யோசித்து மறுநாள் மீண்டும் செல்ல முடிவு செய்தான். மறுநாள் அதிகாலையில் எழுந்து அதே குன்றின் மீது வந்து சேர்ந்தான். மலை உச்சிக்கு வந்ததும் கடந்த நாள்தான் வீட்டை இடித்த இடத்திற்குச் சென்றார். ஆனால் அங்கே பார்த்தபோது ஆச்சரியப்பட்டார். அந்த எறும்புகள் மீண்டும் அதே இடத்தில் ஒரு புதிய வீட்டை கட்டியிருந்தன. இப்போது மீண்டும் தங்கள் வீட்டிற்கு பொருட்களை சேகரிப்பதில் மும்முரமாக இருந்தன. அந்த மனிதனுக்கு தோன்றியது, இந்த எறும்புகள் எவ்வளவு முட்டாள்தனமானவை! நேற்றுதான் அவற்றின் வீடு இங்கேயே அழிக்கப்பட்டது என்று தெரிந்தும் மீண்டும் அதே இடத்தில் ஒரு புதிய வீட்டை கட்டியிருக்கின்றன. இந்த எண்ணத்துடன் அவர் சிரிக்கப் போனார். ஆனால் மகாத்மாவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. மீண்டும் அந்த எறும்புகளின் வீட்டை இடிக்கத் தொடங்கினார். மீண்டும் எறும்புகளுக்குள் சலசலப்பு ஏற்பட்டது. சிறிது நேரத்தில் அவை இங்கும் அங்கும் ஓடின. சிறிது நேரத்திற்குப் பிறகு வீடு மீண்டும் நாசமானது. இந்த முறைதான் நன்றாக அழித்துவிட்டதாக திருப்தியுடன் கிளம்பும் முன் அந்த வீட்டின் மீது குளிர்ந்த நீரை ஊற்றினான். எறும்புகள் மீண்டும் இங்கு வீடு கட்டாமல் இருப்பதற்காக. இப்படி தனது வேலையை முடித்துக்கொண்டு இளைஞன் மீண்டும் வீட்டிற்கு திரும்பினான். அந்த இரவு படுத்துக்கொண்டு மீண்டும் யோசித்தான். மகாத்மா என்னை சரியான காரியத்தை செய்யச் சொல்கிறாரா? ஒரு சித்த புருஷனுக்கு ஒருவரின் வீட்டை அழிப்பது தகுந்த செயலா? அவர் உண்மையில் சித்தரே இல்லையென்றால் என்னை ஏமாற்றுகிறாரா? ஆனால் தன் வேலையை முழுவதுமாக முடித்துக்கொள்ள முடிவு செய்தான். அதன் பிறகுதான் மகாத்மா ஏன் இப்படிச் செய்யச் சொன்னார் என்று தெரியும் என்று நினைத்து உறங்கினான். மறுநாள் காலை எழுந்து மீண்டும் மலைக்குச் சென்றான். தான் வீட்டை இடித்த இடத்திற்குச் சென்றான். அங்கே எந்த வீடும் இல்லாததால் மகிழ்ச்சியடைந்தான். எறும்புகள் அனைத்தும் இங்கிருந்து ஓடிவிட்டன.
இப்போது தினமும் வர ஏன்? எறும்புகள் தங்கள் வீட்டை மாற்றிக்கொண்டன. மகாத்மா 7 நாட்கள் வரச் சொன்னார். ஆனால் இது 3வது நாள். மீதமுள்ள 4 நாட்கள் வர ஏன்? இப்படி யோசித்து மகாத்மாவிடம் சென்று இந்த விஷயத்தை சொல்ல முடிவு செய்தான். மலை இறங்கி மகாத்மாவின் குடிலின் பக்கம் திரும்பியபோது திடீரென்று இன்னொரு எறும்பு புற்று தென்பட்டது. பழைய புற்றிலிருந்து சற்று தூரத்தில் புதிய புற்றை கட்டியிருந்தன. இதை பார்த்த இளைஞன் நினைத்தான், ஒருவேளை மகாத்மாவுக்கு தெரிந்திருக்கும் எறும்புகள் தங்கள் வீட்டை மாற்றும் என்று. அதனால்தான் 7 நாட்கள் கழித்து வரச் சொன்னார். இந்த எண்ணத்துடன் அந்த புதிய புற்றையும் உடைக்கச் சென்றான். அவன் அங்கு சென்றபோது எறும்புகள் முன்பை போலவே தங்கள் வேலையில் மூழ்கியிருந்தன. தங்களுக்கான உணவைச் சேகரித்து புதிய வீட்டிற்கு மாற்றிக் கொண்டிருந்தன. பழைய வீடு உடைந்த இடத்திலும் தானியக் கதிர்கள் மிச்சமிருந்தன. எறும்புகள் அவற்றையும் சேகரித்து புதிய வீட்டிற்கு